வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். இது கனவு இல்லைங்க, நிஜம்தான். கடந்த எட்டு நாட்களாக தங்கத்தோட விலையானது கடுமையாக சரிஞ்சு காணப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிக கடுமையான சரிவாக மாறி இருக்க வேலையில் வெள்ளியோட விலையில் அவ்வப்போது ஏற்றம் இருந்தாலும் அதுவும் பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக கடந்த வாரத்தில் சரிவில் தான் காணப்படுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி இருபத்தி ஆறு ரூபாய் இருபது பைசா அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. அவ்வப்போது ஏற்றங்கள் இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக வெள்ளியோட விலையானது நூற்றி இருபத்தி ஏழு ரூபாயிலிருந்து இப்போ நூற்றி இருபத்தாறு ரூபாய் இருபது பைசாவில் இருக்கு. ஒரு கிலோ வெள்ளியோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்து இரநூறு ரூபாயாக காணப்படுது. நம்மளுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்தில் காணப்பட்டது. ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி இருந்தாலும் இப்போ ஒரு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படுற விலையில அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் பத்தாயிரத்தி நூற்றி பதினெட்டு ரூபாவாக காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் ஒன்பதற்கு பிறகு தொடர்ச்சியாக சரிஞ்சிட்டே இருக்குங்கிறது ஒரு நல்ல விஷயமா பார்க்க பரவாயில்ல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. அடுத்து நம்ம இருபத்தி நான்கு கேரட்டோட எட்டு கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பதாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி நான்கு ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நல்ல சரிவில் தான் காணப்படுது. ஆயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு மேலே சரிஞ்சிருக்கு. அதாவது நம்மளுக்கு வந்து எண்பத்தி மூன்றாயிரத்துக்கு மேலேருந்து இப்போ எண்பதாயிரம் வந்திருக்கு. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமாக பார்க்குறப்ப நம்மளுக்கு வந்து எண்பதாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு அறுநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கிற இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இதுவும் தொடர்ந்து சரிய வாய்ப்புகள் இருக்கிறனால நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது எட்டு கிராம் எழுபத்தி நான்காயிரத்தி இரநூறு ரூபாவாக காணப்படுது. இதுவும் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நான்காயிரத்துலேருந்து எழுபதாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்கு. இது நமக்கு இதுவரை என்ன இருக்குன்னா ஆயிரத்து ஐநூற்றி அறுபது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. அதே போல் நீங்கள் தங்கம் எப்பவுமே வாங்குறப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் டிசைன் வாங்கினா என்ன ஆகும்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ரெண்டுமே கம்மியாகும். அப்படி கம்மியாகிறப்ப நீங்கள் என்னென்னா வாங்குறோட விலை குறையும். அதாவது நீங்கள் இப்போ தங்கத்தோட விலை எழுபத்தி நான்காயிரம் இருக்குன்னா செய்கூலி சேதாரம் எல்லாம் அதே போல் ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்தா நம்மளுக்கு வந்து ஆறாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் வரைக்கும் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்ப்யூட்டர் டிசைன் வாங்குறப்போ அந்த ஆறாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரம் இருக்கு இல்லையா, அது வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதே வேளை தங்கத்தோட விலை ஏன் இது மாதிரி தொடர்ச்சியாக சரியுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவில் சென்செக்ஸ் மட்டும் இல்லாமல் நிஃப்டி ஃபிஃப்டியும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா ச வந்து ஏற்றம் அடைஞ்சிட்டு இருக்கு. இப்படி வந்து பங்கு சந்தைகள் ஏற்றம் அடைகிறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மக்களும் பங்கு சந்தையில் அதிகமாக முதலீடு செய்வாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையானது தொடர்ந்து சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் கடந்த இரண்டு வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா பங்கு சந்தையோட தங்கத்தில் அதிகமாக லாபம் கிடைத்தது. அதனால தான் வந்து பல்வேறு நாடுகளும் சரி அதே போல் முதலீட்டாளர்களும் முதலீடு செஞ்சாங்க. அதனால தான் தங்கத்தோட விலையானது சரிவுகளை சந்திச்சாலும் இப்போ வரைக்குமே ஏற்றத்திலேயே காணப்படுது.